இப்போ நம்ம பார்க்குற இந்த பூமி பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 4 ஏக்கர் 60 சென்ட் நல்ல ஒரு அருமையான விவசாய நிலம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உடுமல்பேட்டையிலேருந்து பழனி போகும்போது கரெக்டாக உடுமல்பேட்டை மடத்துக்குளம் தாண்டி நீங்கள் பைபாஸ் தாளையூத்தில் ரைட் கட் பண்ணிங்கன்னா, அந்த ரைட் கட் பண்ணதையுமே உங்களுக்கு நாகூர் பிரிவு அப்படின்ற ஏரியா பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. பூமியும் நல்ல ஸ்கொயராக அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி வழித்தடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தார் ரோட்லேருந்து நீங்கள் ஒரு 200 அடி வரணும். வர்ற ரோடு பஞ்சாயத்து ரோடு, 30 அடி ரோடு. ரோடு நீட்டாக அகலமாக இருக்கும். அந்த ரோட்லேருந்து ஒரு தனித்தடமாக ஒரு 16 அடி தடம் தனித்தடமாக வாங்கியிருக்காங்க. இந்த ரோடு வந்து தனித்தடம், இது ஸ்ட்ரைட்டாக லேண்டுக்குள்ளே வந்துடும். ரோடு வழி இல்லாமல் நீட்டாக பக்காவாக வச்சுருக்காங்க. மண்ணு உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது தெரியும், நல்ல விவசாயத்துக்கு நல்ல ஒரு அருமையான மண் இது. இந்த இடத்தோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கரின் விலை 30 லட்சம் ரூபா தான் கேட்குறாங்க. இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பூமியோட ரேட்டெல்லாம் 45 50 ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா பைபாஸ் போட்டதுனால விலை யாரும் அதிகமாயிடுச்சு. இவங்க வந்து 30 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. இடத்த நேரில் வந்து பாருங்க. இடம் ஏரியா உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா இவங்க சொல்கிற ரேட்டிலிருந்துமே இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி பேசி கொடுக்கலாம். Thank you for வாட்சிங்.